அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆதாபு ஸலா இஹ்ராஜு ரஜுலி கஃபை மின் கும்மை இந்த தக்பீர் இலா ஆஹிரில் பாபு. அல்லாஹுவை தொழுகிறோம், வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபடுகிறோம். எல்லாவற்றுக்கும் வரைமுறைகள், சட்டத்திட்டங்கள் இருப்பது போன்று நாம் நிறைவேற்றுகிற வணக்க வழிபாடுகள் ஐவேளை தொழுகைக்கும் சில வரமுறைகள், நடைமுறைகள் இருக்கின்றன, சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அதை நாம் பேணி தொழுகிற போதுதான், வணங்கும் போதுதான் வணக்க வழிபாடுகள் அங்கீகரிக்கப்படும் மட்டுமல்ல, அந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக நமக்கு ஈருலக பயன்களும் கிடைக்கும். தொழுகைக்கான ஆதாபுகள், ஒழுக்க முறைகள் இங்கே நமக்கு போதிக்கப்படுகிறது. கத் அஃலஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தங்களுடைய தொழுகையின் போது யார் இறையச்சத்தோடு நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள், ஜெயம் பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன். ஹாஷியூன் என்றால் ஹுஷு. ஹுஷு என்றால் ஹுஷுவும் பில் கல்பும் இருக்க வேண்டும், ஹுஷுவும் பில் ஜவாரிகும் இருக்க வேண்டும். இதயத்தாலும் நாம் அல்லாஹுவை அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும், கல்பு. அதே போன்றுதான் நம்முடைய உறுப்புகளிலேயும் அல்லாஹுடைய அச்சம் இருக்க வேண்டும் தொழுகிற போது. அது என்ன? நம்முடைய ஜவாரிகளே, நம்முடைய உறுப்புகளிலே அல்லாஹுடைய அச்சம் நிறைந்திருப்பது என்றால் என்ன அர்த்தம்? ஆம், நாம் தொழுகையில் நிற்கிற போது மிக மிக உஷாராக நிற்க வேண்டும். ஒரே கவனத்தோடு நாம் ஓத வேண்டியவைகளை ஓத வேண்டும். இயன்ற மட்டும் நாம் என்ன சூறாக்கள் ஓதுகிறோமோ, என்ன திக்ருகள் தொழுகையிலே பயன்படுத்துகிறோமோ அதனுடைய பொருளை புரிந்து உணர்ந்து நாம் தொழுகையை நிறைவேற்றினோம் என்றால் அந்த ஹுஷு ஏற்பட்டுவிடும். மனசிலேயும் அல்லாஹுடைய பயம் ஏற்படும், நம்முடைய அவயங்களிலேயும் அல்லாஹுடைய பயம். அவயங்களிலே உறுப்புகளிலே என்ன அல்லாஹுடைய பயம் என்றால், தொழுகையில் நிற்கிற போது நம்முடைய கவனங்கள் சிதறக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ் பக்கம்தான் தவஜ்ஜுஹ் இருக்க வேண்டும். தவஜ்ஜுஹ் என்றால் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். நாம் பார்க்கலாம், ஒரு சிலரை நாம் பார்க்கலாம், தொழுகையிலேயே தம்முடைய தாடியை கோதி கொண்டிருப்பார்கள், தொழுகையிலேயே பட்டனை பூட்டி கொண்டிருப்பார்கள். திடீரென்று மொபைலிலே ரிங்கு ஒலிக்கும், உடனே அதை பார்த்து விட்டு ஆஃப் பண்ணி வைப்பார்கள். இதெல்லாம் ஹுசுவுக்கு எதிரான ஒரு விஷயம்.
இயன்ற மட்டும் நாம் என்ன செய்கிறோம்? தொழுகைக்கு முன்னாலேயே அதை ஆஃப் செய்துவிட்டு நாம் தொழுகையில ஈடுபடுகிறோம். தொழுகையிலே அதனுடைய ரீங்காரம் கேட்கிற போது நமக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாகிறது, அந்த இறை அச்சம் பாதிக்கிறது. அதே போன்றுதான் தொழுகையிலே சில பேர் கைலிகளை மடித்து கொண்டு செல்வது, இப்படி சில சில்மிஷங்களிலே ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோமே, இது ஹுஷுவுக்கு எதிரான ஒரு விஷயம். அதான் உறுப்புகளிலே நம்முடைய அவயங்களிலே அல்லாஹுடைய அச்சம் இருக்கு. மனசிலே எப்படி அல்லாஹுடைய அச்சம் இருக்க வேண்டுமோ அதே போன்று ஆதாபு சலாவிலே இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதர் தொழுகையை தொடங்குகிற போது, தக்பீர் தாரிமா கட்டுகிற போது அவர் முழு கை சட்டை அணிந்திருந்தார் என்றால், ஒலி செய்கிற போது சட்டையை தூக்கி விட்டிருந்தார் என்றால், அந்த தொழுகையின் போது அந்த கை சட்டையை நன்கு கீழே இழுத்து விட்டுவிட வேண்டும். இயலுமானால் பட்டன் பூட்டி கொள்ள வேண்டும். அது தொழுகையினுடைய ஒரு ஒழுங்குமுறையில வணக்க முறையிலே உள்ள ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய சமூகத்திலே நாம் நிற்கிற போது நம்முடைய உடையும் கூட ஒரு கட்டுப்பாட்டிலே, உடையும் கூட ஒரு அலங்காரத்தோடு இருக்கும். சாதாரணமாக ஆபீஸுக்கு செல்லக்கூடியவர்கள் எப்படி நீட்டாக செல்கிறார்கள், அழகான பேண்ட் போட்டு, ஷர்ட் போட்டு, இன் பண்ணி, டை போட்டு, அவர்கள் ஷூ அணிந்து பார்ப்பதற்கு ஒரு அழகிய தோற்றத்தோடு போகிறார்கள். அப்போதுதான் அவருடைய வேலைகளிலே முழு கவனம் இருக்கும். இன்னென்ன கலாச்சாரங்களை கையாளுங்கள் என்று ஆபீஸிலே கட்டுப்பாட்டு விதிக்கிறார்கள் அல்லவா, அது ஒரு புறம் இருக்க, நாம் அல்லாஹுடைய பள்ளிவாசல்ல வருகிற போது இது போன்று நம்முடைய செயல்பாடுகள் நேர்த்தியாக மிக சிறப்பான முறையில் இருக்க வேண்டும். தொழுகிறோம் அல்லவா, நாம் தொழுகையில நிற்கிற போது நம்முடைய பார்வை பலமுறை நாம் கேட்ட ஒரு விஷயம்தான், ஆனாலும் இடையிடையே நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. என்ன காரணம்? கொஞ்ச காலம் இந்த கட்டுப்பாட்டை நாம் கடைபிடிக்கிறோம், பின்பு நாம் அந்த கட்டுப்பாடுகளை இழந்து விடுகிறோம். எனவே தொழுகின்றவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சஜிதா செய்யக்கூடிய இடத்தில் தான் அவருடைய முழு பார்வை இருக்க வேண்டும். மனதருள் முசல்லி இலா மௌதி சுதூதி காய்ம, நின்ற வண்ணம் நாம் நம்முடைய பார்வை சஜ்ஜாவுடைய இடத்தில் இருக்க வேண்டும். ருக்குவுக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் நம்முடைய பார்வை எங்கே இருக்க வேண்டும்? நம்முடைய கால்களுடைய மேல் பகுதியில் இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை நடுவில் கூட இருக்க வேண்டியதில்லை, மேலே கூட இருக்க வேண்டியதில்லை, நம்முடைய பாதங்களுடைய மேல் பகுதியிலே. சஜிதாவுக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் நம்முடைய மூக்கம் மூக்கு தண்டின் இருக்கிறது, அருணபா என்ற அரபியிலே கூறுவார்கள். அந்த மூக்கம் மூக்கு தண்டிலே நம்முடைய பார்வை இருக்க வேண்டும். அதே போன்று நாம் அமர்ந்து விட்டோம் என்றால், சஜ்ஜாவிலிருந்து அமர்கின்றோம் அல்லது அத்தஹியாத்திலே அமர்கின்றோம் என்றால் நம்முடைய பார்வை மடியில் இருக்க வேண்டும். ஹஜ்ர், மடிக்கு ஹஜ்ர் என்று அரபியிலே கூறுகிறார்கள். சலாம் கொடுக்கிற போது நம்முடைய பார்வை கன்னம் திரும்ப வேண்டும், ஆனால் பார்வை நம்முடைய தோல் புஜத்தில் இருக்க வேண்டும். ரைட் சைடு லெஃப்ட் சைடில் யார் இருக்கிறார்கள் என்று நாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பார்வை இருக்கிறதே சலாம் கொடுக்கிற போது நம்முடைய மண்கபுகளை தோல் புஜங்களே இருக்க வேண்டும். அதே போன்று தான் தொழுகையிலே இயன்ற மட்டும் இருமலை அடக்க வேண்டும். தஃபூஸ் சுஆலி மஸ்தத்தா, இயன்ற மட்டும் இருமல் வரும். இருமல் வருகிற போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும். அதாவது அந்த இருமல் வராதவாறு கொஞ்சம் நம்மை அனுசரித்து கொள்ள வேண்டும். இயன்ற மட்டும் நாம் கொட்டாய் விட்டுவிடவே கூடாது. எவ்வளவுதான் களைப்போடு தூக்க தூக்கத்தின் அயற்சியோடு நாம் தொழுகையில ஈடுபட்டாலும் கூட, காரணம் நாம் நிற்பது யாருக்கு முன்னாலே நிற்கிறோம்? அல்லாஹுடைய சமூகத்தில் நிற்கிறோம், ஒரு முனாஜாத்தில் இருக்கிறோம். அதற்கு முனாஜாத்தி என்று அரபியிலே சொல்வார்கள். முனாஜாத்தி என்றால் அல்லாஹோடு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மன்னாதி மன்னன் மலிக்குல் முழுக்க அல்லாஹ். சாதாரணமாக ஒரு மிகப்பெரிய அதிகாரிக்கு முன்னாலே அமர்ந்து கொண்டு, அதை விடுங்கள், ஒரு வகுப்பறையிலே ஒரு ஆசிரியருக்கு முன்னாடி ஒருவர் அமர்ந்து கொண்டு கொட்டாய் விட்டால் அந்த ஆசிரியர் எவ்வளவு தூரம் கண்டிக்கிறார் பார்க்கிறோமா இல்லையா? இங்குமா நீ இப்படி கொட்டாய் விட்டு கொண்டிருக்கிறாய் என்று கேட்போமா இல்லையா? அல்லாஹுடைய சமூகத்திலே அப்படி தசாவு, கொட்டாய்க்கு அரபிலே தசாவுபு என்று சொல்கிறார்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இயன்ற மட்டும் அதை நம் வாய்க்குள்ளேயே பல்லை கடித்து கொண்டு அதை நாம் மென்று விழுங்கிவிட வேண்டும். கதுமு என்கிற வார்த்தை யூஸ் பண்ணுகிறார்கள். கதுமு என்றாலும் மென்று விழுங்கிவிட. இதெல்லாம் ஆதாபு சலாம். சற்று யோசித்து பார்க்கிறோம். தொழுகையிலே நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையுமே ஒவ்வொரு தத்துவம் இருக்கிறது, ஒவ்வொரு ஞானம் இருக்கிறது. மறு உலகத்துக்கு மட்டும் இது வெற்றியை தரவில்லையா அருமை சகோதரர்களே? இந்த உலகத்திலேயும் கூட அந்த தொழுகையில் நமக்கு ஒரு ரொட்டீன் கிடைக்கிறது. அதாவது நாம் நிற்கிறோமே, நம்முடைய உறுப்புகள் எல்லாம் நேராக நிற்கும். ஆங்காங்கு அப்படி அப்படி நம்முடைய மூட்டுக்கள், நாம் குனிகின்றோமே, எல்லா மூட்டுகளும் அசைகின்றன, வளைகின்றன, அப்படியே வளைகின்றன. சரியான முறையிலே நாம் என்ன செய்யணும்? ருக்கு செய்ய வேண்டும். அதற்கு பின்பு நாம் எழுகின்ற போது அந்த மூட்டுக்கள் அதனுடைய இடத்திலே சென்று சேர்கின்றன. எந்தெந்த மூட்டுக்கெல்லாம் எந்த மஃப்சல் என்பார்கள் அரபியிலே. அதற்கு பின்பு நாம் ருக்குவிலிருந்து சுஜூதுக்கு செய்ய செல்கிறோமே, அதற்கு பின்பு அதே போன்று மூட்டுக்கள் வளைகின்றன. இப்படி நம்முடைய உடம்பிலே உள்ள வெளி உறுப்பு மட்டுமல்ல அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உள்ளுறுப்புகளும் அங்கே இயங்கி கொண்டிருக்கின்றன. இந்த இயக்கம் இருக்கிறது, அது ஈருலகத்திற்கும் பயன் தரக்கூடிய இயக்கம். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டோம் என்றால், அல்லாஹோடு நாம் ஒன்றி போய்விட்டோம் என்றால், நெருங்கி விட்டோம் என்றால் வெற்றியோ வெற்றி இருக்கிறது. அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும். கடைசியாக முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்லுகிறார்கள். நாம் பல முறை பேசியிருக்கிறோம். தொழுகையிலே நாம் தொழுகையை நாம் நிறைவு செய்து சலாம் கொடுக்கிற போது இமாமாக இருப்பவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா என்று சொல்லுகிற போது பின்னாடி உள்ள மக்களையும் அங்கே வந்திருக்கக்கூடிய மலக்குமார்களையும் அதே போன்று ஜின்னுகளிலே சில நல்லவர்கள் நம்மோடு தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு சலாமின் போதும் நியத்து செய்து கொள்ள வேண்டும். யாருக்கு நாம் சலாம் சொல்லுகிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது சாந்தியும் சதா சமாதானம் உண்டாகட்டுமா என்றால் யாருக்கு நாம் சலாம் சொல்லுகிறோம்? யாருக்கு சொல்கிறோம்? யார் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்கிறோம். எனவே இமாம் இருக்கிறாரே, ஆண்களுக்கும் அல்லது பெண்கள் ஏதாவது பள்ளிகளை சேர்ந்து தொழுதார்கள் என்றால் பெண்களுக்கும் மலக்குமார்களுக்கும் அதே போன்று ஜின்னுகளை நல்லவர்கள் தொழுவார்கள். இரண்டு சலாம் மூலமாகவும் இமாம் நியத்து செய்ய வேண்டும், யார் இமாமாக நின்றாலும். அதே போன்று முக்ததியாக நிற்கக்கூடியவர்கள், பின்னாடி பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் தன்னுடைய இமாமை நியத்து செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் இமாம், உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. எந்த திசையிலே இப்போது இங்கே ரைட்ல நின்றோம் என்றால் லெப்ட்ல இமாம் இருப்பார்கள், லெப்ட்ல நின்றோம் என்றால் ரைட்ல இருப்பார், அல்லது நேர் பேக்கில் நின்றோம் என்றால் முன்னாடி இருப்பார். எந்த திசையில நாம் இருக்கிறோமோ அந்த திசையை பொறுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? இமாமை நியத்து செய்ய வேண்டும். மட்டுமல்ல, முக்ததிகளாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் இமாமை பின்பற்றக்கூடியவர்கள் ஏனைய எல்லா மாமூமுகளையும் நியத்து செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்றால் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது நிலவட்டுமாக என்பது அர்த்தம். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நாம் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நன்கு கவனிக்க வேண்டும். மாமூமுகளுக்கு, மலக்கு மலக்குமார்களுக்கு, ஜின்னுகளில் உள்ள நல்லவர்களுக்கு, நாம் ஒவ்வொரு திசையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நாம் அந்த நிய்யத்தோடு சொல்லுகிற போது அன்பு சகோதரர்களே, சலாத்தினுடைய ஒரு பரக்கத்தை பற்றி நாம் தெரியாமல் இல்லை. வெளியே நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுகின்றோமே, அதுல எப்படி ஒரு சாந்தி சமாதானம் நிலவுகிறதோ அதே போன்றுதான் பள்ளி உள்ளேயும் நாம் இந்த நிய்யத்தோடு, நிய்யத்து இல்லாமல் சலாம் கொடுப்போம். சலாம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நாம் கொடுக்கிறோம். ஆனால் சலாத்துடைய தத்துவமே இதுதான். பள்ளிவாசலுக்கு உள்ளேயும் நாம் இருந்து கொண்டு எல்லோரும் எல்லோருக்கும் நாம் சலாம் சொல்லிக் கொண்டோம். சரி, தனியாக தொழுதால் என்ன சட்டம்? தனியாக தொழுதோம் என்றால் யாரும் கூட இருக்க மாட்டார்கள், ஆனால் மலக்குமார்கள் கூட இருப்பார்கள். எனவே தனியாக தொழுகிற போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னோம் என்றால் யாரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் கூறுகிறோம்? கண்டிப்பாக நம்மோடு மலக்கிராமன் காத்திப் இருக்கிறார்கள். அது அல்லாமல் நாம் ஓதுகின்ற அந்த துவாக்களுக்கு ஆமீன் சொல்லக்கூடிய மலக்குமார்கள் இருப்பார்கள். இரண்டு சலாம் மூலமாகவும் அந்த மலக்குமார்கள் நியத்து செய்து கொள்ள வேண்டும். வீட்டிலே தொழுதோம் என்றால் மனைவி மக்கள் இருப்பார்கள் அல்லவா, அந்த மனைவி மக்களை நியத்து செய்து கொண்டு நாம் சலாம் கொடுக்கிற போது இப்படி பல்வேறுபட்ட நன்மைகள் கிடைக்கிறது. அருமை சகோதரர்களே, இதுதான் தொழுகையிலே ஹுஷூல் கல்பு, ஹுஷூல் ஜவாரி கூட தொழுகின்ற இறையச்சத்தோடு மனசிலேயும் அல்லாஹ்வுடைய அச்சம், நம்முடைய அவயங்களையும் அல்லாஹ்வுடைய அச்சம், இந்த அச்சத்தோடு தொழுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைந்த வெற்றியும் மனநிறைவையும் தருகிறான். வல்ல அல்லாஹ் தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் ஒழுங்குமுறைகள் பிரகாரம் நாம் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.